21ஆந்தேதி கருணியா 711 குழுக்கள். 20ஆந்தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 790, அதில் 0 ஆல் போர்டு சிங்கிளாக கொடுத்தேன். பெஸ்ட்டாக வின்னிங் வந்திருக்கு. ரிசல்ட்டு பேஸ் பண்ணி கொடுத்தால பாருங்கள், மிஸ் பண்ணிட்டேன். 21ஆந்தேதி சிங்கிள் போர்டில் வந்து ஏ போர்டுக்கு 4 6 8, ரிசல்ட் வந்து 7 வந்துச்சு. அதை பேஸ் பண்ணி 6 8 4 கொடுத்துருக்கேன் நண்பா. பி போர்டுக்கு அதே மாதிரி 4 6 7. பி போர்டுக்கு வந்து ரிசல்ட் வந்து 9 வந்துச்சு, கொஞ்சம் டவுட்டில் தான் இருக்குது. சி போர்டுக்கு 1 2 8. ஏன்னா சி போர்டுக்கு 0 வந்தாலும் 1 வரலாம், இல்லை ஏ ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி எடுத்து சி போர்டுக்கு 8 வரலாம். ஆல் போர்டுக்கு 1 4 காமிக்குது நண்பா. பட் அது பெஸ்ட்டாக எதுவும் கொடுக்கல, கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. நாளைக்கு மறுபடியும் நான் செக் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி இல்லைனா 1 மணிக்கு நான் வீடியோ போடுறேன். நைட் ஷிஃப்ட் போய்ட்டு தூங்கி எழுந்திரிச்சிட்டு தான் வீடியோ போடுவேன். ஒரு வேளை தூங்கிட்டேன்னா வீடியோ வராது நண்பா. பெஸ்ட்டு போடாமல் இல்லை நான் 2 நம்பர் எடுத்திருக்கேன். திருச்சியில் பார்த்தீங்கன்னா 487, 687, 122, 641. ரிசல்ட்டையும் ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி 4 செட் எடுத்துருக்கேன். ரிசல்ட்டை பேஸ் பண்ணி எப்படி வரும் அப்படின்னு ஒரு செட்டு கொடுத்துருக்கேன். 7 4 6 வரலாம். பி போர்டுக்கு 9 இருக்குது 8, சி போர்டுக்கு 0 வந்தாலும் 1. அதே இந்த ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி உல்ட்டாவாக சேஞ்ச் ஆகிருக்கு. 1 தூக்கி ஏ போர்டுக்கும் மித்த 11 இருக்குது, 22 வரலாம். ஏதோ ஒரு போல் 2 வரலாம்னு கொடுத்துருக்கேன் நண்பா. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.